ஓ சரி, பத்து நிமிஷத்தில் வரீங்களா? ஆ சரி, பேஷண்ட் வர டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆ சரி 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 மேடம். பேஷண்ட் வர டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒருத்தரையும் காணலை. சரி பார்ப்போம், வரட்டும்.
ஹலோ, ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன். சும்மா தான் உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஜென்ரல் செக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் வீட்டில் வெயிட் பண்ணுங்க. ஆமாம், இப்போ வந்துடுவேன். ஆ ஆ வச்சிருங்க வச்சிருங்க, பேலன்ஸ் காலியாகுது, சீக்கிரம் வைங்கய்யா.
வாங்க வாங்க வாங்க.
ஆ
ஆளை பார்த்தா வித்தியாசமா இருக்கு. செக்கப் வந்த மாதிரி தெரியல. சரி கேட்டு பார்ப்போம். Hello hello madam, hello.
What?
பாட்டு போட்டுன்ட்டு உங்க பேர் என்ன?
என் பேர் அவசியம் சொல்லணுமா?
சொல்லி தொலைங்க.
பிரியா.
பிரியா. பிரியா பிரியா. என்ன செக்கப்புக்குமா வந்திருக்கீங்க? ஹலோ, எப்படி எப்படி யோசிச்சிருக்க போல இருக்கு. Hello madam,
What?
என்ன செக்கப்புக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஜென்ரல் செக்கப்புக்காக வந்தேன்.
ஜெனரல் செக்கப்பா?
Yes yes yes.
சரி உங்க வயசு என்ன? Hello madam,
What?
உங்க வயசு என்ன?
என் வயசா அவசியம் சொல்லணுமா?
வந்துட்டீங்கல்ல, சொல்லி தொலையும்.
ஒரு முப்பது போட்டுக்கோங்க.
ஒரு முப்பதா?
ஆ இருபத்தஞ்சு நாளும் போட்டுக்கோங்களேன். சும்மா புழு புழுன்னு. சி.
ஓகே ஓகே. ஆளை பார்த்தா இங்க இருந்து வந்துட்டு என்னமோ இங்கிலாந்துல இருந்து வந்தவங்க நினைப்பு போல. பெரிய மேக்கப்பும் கண்ணாடியும் ஹெட்செட்டும் வேற. என்ன செய்ய?
ஐயோ சொரியல் எடுக்குதே, சொரியல் எடுக்குதே, டாக்டர் எப்போமா வருவாங்க, டாக்டர் எப்போ வருவாங்க?
Don't touch me.
டாக்டர் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க.
ஐயோ சொரிய ரொம்ப எடுக்குது டாக்டர். எப்ப டாக்டர் எப்போ வருவாங்க? ஆமா.
டாக்டரா இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயோ சீக்கிரம் வர சொல்லுங்க, சொரிய தாங்க முடியல.
சரி சரி, உங்க பேர் என்ன?
ஆஹ் என் பேரா? என் பேர் சொரி. என் ஊர், அஹ் என் நோய் தான் சுஜாதா.
என்ன பேரு?
ஐயோ சாரி, என் பேர் தான் சுஜாதா, நோய் தான் சொரி.
என்னம்மா பேசுறீங்க, என்னையே நோயாளி ஆக்கி விட்டுருவீங்க. பேர் சொரியா?
இல்ல, பேர் சுஜாதா, நோய் தான் சொரி.
சுஜாதா. ஆ சரி சரி, உங்க வயசு என்ன?
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்களா?
ஆ, அப்ப எனக்கு ஒரு இருபத்தஞ்சு போடுங்க.
அவங்க வயசு ஒரு முப்பது சொன்னாங்க. இருபத்தஞ்சு.
ஆமா.
இந்த வயசுலயே உங்களுக்கு சொரியா?
ஐயோ சொரியுது, சீக்கிரம் டாக்டர் வர சொல்லுங்க.
ஆ சரி, இருபத்தஞ்சு. டாக்டர் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க, உட்காந்துருங்க.
ஆ ஆ சொறி எடுக்க. ஆ ஆ அப்பா.
எனக்கு எல்லாம் சரியாயிருச்சு.
ஆ
எனக்கு சொரியலே இல்லை இப்போ.
என்ன சொல்றீங்க?
ஆமா.
ஆமா, சொரியலே இல்லையே, இங்க பாருங்க.
அது எப்படி சரியாகும்?
உண்மையிலே சரியாயிருச்சு, சொரியலே இல்லை. நான் போயிட்டு வரேன்.
ஆ சொறி எடுக்கு. ஆமா. ஆ என்னாச்சு தெரியல, இன்னைக்கு சொரிஞ்சிட்டுமே. ஆ
ஐயோ கால் வலிக்குதே அம்மா, கால் வலிக்குதே டாக்டர், நீட்ட முடியல, மடக்க முடியல. ஐயோ கால் வலிக்குதே, கால் வலிக்குதே. இங்க தள்ளி வாங்கம்மா, நான் உட்காந்துக்கிட்டேன், தள்ளி போங்கம்மா.
ஆ
ஐயோ, நான் உட்கார்ந்த சேர்ல நீங்க உட்கார்ந்தா நான் எப்படிம்மா உட்காருவேன்?
ஆ சொறி எடுக்கு. ஆமா.
வலிக்கு டாக்டர், வலிக்கு டாக்டர்.
எங்கம்மா வலிக்கு?
எப்பம்மா வருவாங்க?
நோட்டை தாங்கம்மா, நோட்டை தந்தாதாம்மா எழுத முடியும் பேரை. அப்புறம் டாக்டர் வந்து என்ன கேட்க கேள்வியில நான் என்ன
நாங்க குடிங்க
ஆ
என்னம்மா உங்க பேர் என்னம்மா?
நீட்ட முடியல, மடக்க முடியல.
நீட்ட முடியல, மடக்க முடியலையா? அப்படியே போட்டுறவா?
ஏன் பேரு சுஜாதாம்மா, காலு தாம்மா நீட்ட முடியல, மடக்க முடியல.
சுஜாதாவா?
ஆமா.
ஏற்கனவே ஒரு சுஜாதா வந்தாங்களே.
ஆ
ஆ சாரி சாரி சுகந்தி, பேரவே மறக்க வச்சிருந்தீங்களேம்மா.
ஏம்மா நீங்க வேற.
ஆ.
ஆ, வயசு என்னம்மா?
வயசு ஒரு இருபத்தி ரெண்டு போடுங்க.
இருபத்தி ரெண்டு உங்களுக்கு.
ஆ ஆமா, நீட்ட முடியல டாக்டர்.
ஆளை பார்த்தா
ஓயாம பார்க்காதீங்கம்மா, இப்படி நீட்ட முடியல, மடக்க முடியலையே.
சரி, நீட்ட முடியல, மடக்க முடியல.
ஐயோ அம்மா கால் வலிக்குதே.
அம்மா, நான் நீட்ட முடியல மடக்க முடியலன்னு சொன்னா நான் அப்படியே எழுதி வச்சிருவேன்.
கால் வலின்னு போடுங்கம்மா, கால் வலிக்குதே,
ஆ கால்
ஆ கால் வலிக்கே.
வலிக்குதே.
அம்மா சொறி எடுக்கு, கால் வலிக்கே, கை வலிக்கே.
அப்படி என் கால் வலி சரியான மாதிரி இருக்குதே.
ஏம்மா என் கால் வலிக்கே, கை வலி.
ஆ சரிம்மா, எனக்கு கால் வலி சரியாயிட்டு நான் போயிட்டு வரேம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
அம்மா.
இங்க பாருங்க, நான் எல்
இன்னொரு பத்து நிமிஷம் இருங்கம்மா, டாக்டர் இப்ப வந்துருவாங்கம்மா.
அவங்க வரட்டுமா, எனக்கு கால் வலி சரியாயிட்டு பாருங்க.
கால் தான் வலி சரியாயிடும்மா, உட்காருங்கம்மா.
ஆ
இல்லைம்மா, நான் சரியாயிட்டு பாருங்க. நான் என்னால நடக்கேன், என்னால இப்படி தூக்க முடியுது.
கால் வலிக்கே,
நான் ஒன்றும் செய்யலை, கால் வலிக்கல.
கால் வலிக்கே.
நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் நாதா.
ஆ கால் வலிக்கு. எம்மா கால் வலிக்கு.
இந்த டாக்டர்மா வேற வரேன் வரேன்னு சொல்லிட்டு வர பேஷண்ட் எல்லாம் விட்டு தொலைக்காங்கம்மா.
சொறி வர.
டாக்டர் டாக்டர் எனக்கு ரொம்ப இருமல்.
ஐயோ, அடுத்த ஒரு பேஷண்ட் வேற வராங்க.
ஐயோ
டாக்டர் இருமல் தாங்க முடியலையே. டாக்டர் டாக்டர் எப்போ வருவாங்க?
தாங்க முடியலையா? ஒரு பத்து நிமிஷம் இருங்கம்மா, இப்ப வந்துருவாங்கம்மா.
ஆ, கால் வலிக்கு, சொறி எடுக்கு,
உங்க பேர் என்னம்மா?
எங்க என் பேர் மோனிகா.
மோனிகா.
சொறி எடுக்கு.
மோனிகா. ஆ, உங்க வயசு என்ன?
டாக்டர்.
வயசு ஒரு இருபத்தி ரெண்டு போட்டு விடுங்க.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம்.
உங்களுக்கு
ஆ, கால் வலிக்கு.
சரி, இருபத்தி ரெண்டு.
அம்மா தாங்க முடியலையே. டாக்டர் எப்போம்மா வருவாங்க?
கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க.
எனக்கு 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 இருமல் சரியாயிட்டு.
என்னம்மா சொல்றீங்க? வரவங்கெல்லாம் இப்படி சரியாயிட்டு சரியாயிட்டு நான் என்னம்மா பண்றது?
ச- சரி சரியாயிட்டு.
கொஞ்ச நேரம் இருங்கம்மா, உங்களுக்கு சரியா?
நல்லா செக்கப்னாலும் பண்ணி பாருங்க, நல்லா சரியாயிட்டு.
கொஞ்சம் உட்காருங்கம்மா, இப்ப டாக்டர் வந்துருவாங்க.
சரி சரி, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
சொறி எடுக்கு.
ஐயையோ,
டாக்டர் எப்பமா வருவாங்க?
ஹலோ ஹலோ மேடம், எப்ப வருவீங்க இங்க?
ஆ, கால் வலிக்கு, உள்ள எடுக்கு.
ஐயோ, வர கிளைண்ட் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. சீக்கிரம் வாங்கம்மா, நீங்க வேற. சரிம்மா, சரி சரி. ஆ,
சீக்கிரம் வர சொல்லுங்க. அம்மா கால் வலிக்கே.
Doctor doctor.
ஐயோ. ஆ.
அம்மா.
வித்தியாசமான கேஸ் எல்லாம் வருது. யாரும்மா நீங்க? உங்க பேர் என்னம்மா?
த, டி,
ஆ?
ப, டி, ம, ம, லா, லா.
ரி, மா, மா, பரிமளாவா?
ஆ,
அந்த பரிமளா சொல்லும்போது எனக்கு எனக்கு இழுப்பு வந்து போயிட்டேன். வயசு என்னம்மா?
இ, இரு, இருபது இருபதுமா இருபதுமா.
வயசு இ- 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 இருபதா?
ஆ,
ஆ.
சரி சரி, கொஞ்சம் இருங்க, பத்து நிமிஷத்துல டாக்டர் வந்துருவாங்க.
ஆ.
அந்த இருப்பை எனக்கு தந்துடாதீங்கம்மா, அமைதியா இருங்கம்மா. உனக்கு என்னம்மா ஆச்சு? ஐயையோ, ஐயையோ,
ஏம்மா எனக்கு சரியாயிடுச்சு.
இல்லம்மா, சரியாகலம்மா, உட்காருமா.
ஏம்மா சரியாயிடுச்சுமா.
அம்மா இருமா, ஒரு பத்து நிமிஷம் இருமா.
அம்மா சரியாயிடுச்சு.
வரவங்கெல்லாம் இப்படியே சொல்லிட்டு போனா நான் என்னம்மா பண்ணுவேன்? கொஞ்சம் இருமா, சொன்னா கேளுமா.
அம்மா சரியாயிடுச்சுமா. சும்மா இருக்கிற பேஷண்ட்டை அந்த நான் போறேன், அவங்க இருந்து பார்க்க சொல்லுங்க.
ஐயோ ஓ டாக்டரே, டாக்டரே, டாக்டர் மேடம், சீக்கிரம் வாங்க மேடம். எல்லா பேஷண்டும் போயிட்டாங்க மேடம். ஒரு பத்து நிமிஷம் இருமா.
வேணாம். வரல.
என்ன பண்றீங்க? நான் சும்மா ஜெனரல் செக்கப்புக்கு வந்தேன். சொறி வலிக்குது, காக்காய் வலிக்குது. வேண்டாமா வேண்டாம், எனக்கு டாக்டர் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். எம்மா, என்ன யாராவது காப்பாத்துங்க. என்னை யாராவது காப்பாத்துங்க.
இந்த நாடகத்துல நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த பிரியா அவங்க வரும்போது ஜெனரல் செக்கப்காண்டி சாதாரணமாக தான் வந்தாங்க. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களால இங்கே ஒவ்வொருத்தவங்களும் வ- கொண்டு வருகிற நோயை அவங்கள வந்து அவங்கள தாக்குச்சு. அதுபோல் பரிசுத்த ஆவியோட அபிஷேகம், ஞானஸ்தானம், ரட்சிப்பு இதெல்லாம் இல்லைன்னா நம்மளால இந்த உலகத்தில் பூரணமாக ஜீவிக்க முடியாது. அதனால ஒவ்வொருவரும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம், ரட்சிப்பை காத்துக்கொள்வோம்.